ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
நாமக்கல் குமாரபாளையம் அருகே தேசிய நெடுஞ்சாலையில் ஆவாரங்காடு பஸ் ஸ்டாப் உள்ளது. இங்கு கடந்த பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி மாலை குமாரபாளையம் இன்ஸ்பெக்டர் தவமணி வாகன சோதனை நடத்தினார். அப்போது அந்த வழியாக வேகமாக வந்த லாரியை நிறுத்திய போலீசார் ஆவணங்களை கேட்டனர். ஆவணங்களை தருவது போல வந்த லாரி டிரைவர் திடீரென அங்கிருந்து ஓட்டம் பிடித்தார். போலீசார் லாரியை ஆய்வு செய்த போது தக்காளி கூடைகளுக்கு இடையே நான்காயிரத்து எழுநூறு கிலோ எடை கொண்ட ஜெலட்டின் குச்சிகள் மற்றும் வெடிப்பொருட்கள் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக வெடிபொருள் துறை நிபுணர்களுக்கு தகவல் அளித்து வரவழைத்தனர். லாரியில் கடத்தி வரப்பட்ட வெடிப்பொருட்களை பாதுகாப்பாக எடுத்து சென்று பரமத்தி வேலூர் அருகே உள்ள தனியார் வெடிமருந்து கிடங்கில் பாதுகாப்பாக வைத்தனர். வெடிபொருள் கடத்தல் குறித்து விசாரணை நடத்தப்பட்டது. ஈரோடு சித்தோடு பகுதியைச் சேர்ந்த லாரி உரிமையாளர் பார்த்திபனை தேடி பிடித்தனர். அவரிடம் போலீசார் விசாரணை நடத்தியதில் பல திடுக்கிடும் தகவல் வெளிவந்துள்ளது. கிருஷ்ணகிரி, தர்மபுரியைச் சேர்ந்த கிணறு வெட்டும் தொழிலாளர்கள், வெடிமருந்து விற்பனையாளர்கள் மூலம் வெடிப்பொருட்களை வாங்கியுள்ளார். அவற்றை கேரளாவுக்கு கடத்திச் சென்று அதிக விலைக்கு விற்பதை ஒப்புக்கொண்டார். பார்த்திபன் சொன்ன தகவலை வைத்து வெடிமருந்து விற்பனையாளர் கிருபாகரன், ராஜேந்திரன், சுருளிராஜன், அப்துல் லத்தீப், பழனிசாமி, ராமலிங்கம் ஆகியோரை திருச்செங்கோடு போலீசார் கைது செய்தனர். வெடிமருந்து கடத்தல் வழக்கில் கைது செய்யப்பட்ட ஏழு பேரையும் குமாரபாளையம் கோர்ட்டில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். நான்காயிரத்து எழுநூறு கிலோ வெடிமருந்து எந்தவித பாதிப்பும் இல்லாமல் தக்காளி கூடைகளுக்கு இடையே கடத்தப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது.